ஸ்கூலுக்கு போயிட்டு வர குழந்தைங்க ஸ்னாக்ஸ் கேட்டாங்கன்னா கோதுமை மாவு யூஸ் பண்ணி இந்த மாதிரி சிம்பிளாக அதே சமயம் டேஸ்டியாகவும் ஸ்னாக்ஸ் பண்ணி கொடுங்க. இந்த ஸ்நாக்ஸை பொறுத்த வரைக்கும் நம்ம ஒரு மாதம் வரைக்கும் நம்ம வச்சு சாப்பிட்டுக்கலாம். எப்படி பண்ணலான்றது வீடியோக்குள்ளே பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு கோதுமை மாவு பார்த்தீங்கன்னா ரெண்டு கப்பு, அப்படி இல்லைன்னா அரை கிலோ அளவு எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சர்க்கரை வந்து ஒரு கப்பு இல்லைன்னா கால் கிலோ அளவு எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ரவை வந்து ஒரு கால் கப்பு அளவு எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வெள்ளை எள்ளு பார்த்தீங்கன்னா ஒரு கால் கப்பு அளவு எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு டெசிகேட்டட் கோகோனட் பார்த்தீங்கன்னா ஒரு கால் கப்பு அளவு எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு அரை கிலோ கோதுமை மாவு வந்து இந்த மாதிரி பவுலில் ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் ரவை வந்து கால் கப் அளவு ஆட் பண்ணிக்கோங்க. ரவை ஆட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நல்லா பரப்பி பரப்பி ஆட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம மிக்ஸ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வெள்ளை எள்ளையும் இந்த மாதிரி நல்லா பரப்பி ஆட் பண்ணிக்கோங்க. வெள்ளை எள்ளு இல்லைன்னா நீங்கள் கருப்பு எள்ளு கூட யூஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா டெசிகேட்டட் கோகோனட்டையும் ஆட் பண்ணிக்கோங்க. டெசிகேட்டட் கோகோனட் வந்து உங்ககிட்ட இல்லைன்னா நீங்கள் வந்து தேங்காவை துருவி நல்லா வறுத்து அதுக்கப்புறம் ஆட் பண்ணிக்கோங்க. அப்படியே ஆட் பண்ணிங்கன்னா கெட்டு போயிடும் சீக்கிரமாகவே. நல்லா வறுத்து ஆட் பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும் ரொம்ப நாளைக்கு. இந்த மாதிரி நல்லா ஆட் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா ஸ்பூன் வச்சு இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. உங்ககிட்ட கோதுமை மாவு இல்லைன்னா கூட ஒரு கப் கோதுமை மாவு சேர்த்துட்டு ஒரு கப் மைதா மாவு கூட சேர்த்துட்டு நீங்கள் இந்த இது மாதிரி மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நெய் பார்த்தீங்கன்னா நெய் எப்போவுமே பார்த்தீங்கன்னா இதில் அரை கப்பு அது நெய் விடணும். அரை கப் நெய் விட்டால் தான் உங்களுக்கு நல்லா அந்த திக்னஸ் நல்லா கிடைக்கும் நமக்கு. நெய் ஆட் பண்ணி நம்ம மிக்ஸ் பண்ணும்போது தான் அந்த சாஃப்ட்னஸ் நமக்கு நல்லா கொடுக்கும். அதனால் நீங்கள் அரை கப் நெய் ஆட் பண்ணி நல்லா இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஸ்பூன் வச்சு இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு கை யூஸ் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நமக்கு அந்த சாஃப்ட்னஸ் நமக்கு நல்லா கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்ம கையை யூஸ் பண்ணி பண்ணும்போது பார்த்திங்கன்னா நெய் வந்து ஃபுல்லாகவே இந்த மாவில் ஃபுல்லாக அப்சர்வ் ஆகிடும். அதனால் கையை யூஸ் பண்ணி நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நல்லா பிடிச்சி பாருங்கள். நல்லா பிடிச்சி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நல்லா கெட்டியாக வரும். இதை வந்து அப்படியே ஓரமாக எடுத்து வச்சுருங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சக்கரை பாகு நம்ம ரெடி பண்ணிக்கலாம். ஒரு கப் சுகர் ஆட் பண்ணிக்கோங்க. சுகர் ஆட் பண்ண அதே கப்பில் பார்த்தீங்கன்னா கால் கப்பு தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. தண்ணி ஆட் பண்ணிட்டு நல்லா அதை மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஏலக்காய் தூள் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையும் ஆட் பண்ணிவிட்டு நல்லா சர்க்கரை நல்லா கரையிற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த லெவலுக்கு கரைஞ்சா போதும். இதை வந்து கொஞ்சம் நேரம் ஆற வச்சுருங்க. ஆற வச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சூடாக இருக்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நல்லா எல்லாத்தையும் நம்ம அரைச்சி வச்சிருந்த கோதுமை மாவுல வந்து இந்த மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க.
சிரப் வந்து லைட்டாக சூடாக இருக்கிறதுனால ஃபஸ்ட்டு ஸ்பூன் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதோட ஈட்டு போகிற வரைக்கும் ஸ்பூன் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா அதோட ஈட்டு குறைஞ்ச உடனே நார்மலாக நீங்கள் கையை வச்சு நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த ஸ்நாக்ஸை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து சக்கரை பாகு ரெடி பண்ணணும்னு கூட அவசியம் இல்லை. நீங்கள் பவுடர் சுகர் கூட நீங்கள் இதில் ஆட் பண்ணிக்கலாம். அப்படி ஆட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா நீங்கள் தண்ணி கலந்து இந்த மாதிரி சப்பாத்தி மாவு மாதிரி நீங்கள் ரெடி பண்ணிக்கணும். அப்போ தான் உங்களுக்கு அந்த ஷேப்ஸ் வந்து நம்ம பிஸ்கெட் மாதிரி நம்ம ரெடி பண்ண முடியும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா நல்லா சப்பாத்தி மாவு மாதிரி நம்ம ரெடி பண்ணிட்டோம். நல்லா சாஃப்டாக இருக்கும். இதை தொட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இதுலேருந்து ஒரு சின்ன ஒரு போர்ஷனை எடுத்துக்கோங்க. போர்ஷனை எடுத்துகிட்டு பார்த்தீங்கன்னா நல்லா சிலிண்டர் ஷேப்பில் பார்த்தீங்கன்னா ரோல் பண்ணிக்கோங்க. சிலிண்டர் ஷேப்பில் நீங்கள் வந்து ரோல் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா நீங்கள் ரொம்ப குண்டாகவும் பண்ண வேணாம், அதே சமயம் ரொம்ப ஒல்லியாகவும் பண்ண வேணாம். ஏன்னா நம்ம வறுக்கும்போது பார்த்தீங்கன்னா இதை வந்து உடைய வாய்ப்பு இருக்குது. அதனால் வந்து ஓரளவுக்கு மீடியமான ஷேப்பில் நல்லா பண்ணிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து ஸ்நாக்ஸ் நல்லாயிருக்கும் வறுக்கும்போது. நல்லா இந்த ஷேப்புக்கு வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சாய்ச்சி இந்த மாதிரி நல்லா கத்தி யூஸ் பண்ணி நார்மலாக வெட்டிக்கோங்க. இதே மாதிரி மற்ற போர்ஷனையும் நீங்கள் வந்து ரெடி பண்ணி இதே மாதிரி வெட்டி வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டே வெட்டி வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் வெட்டி வச்சாச்சு. இப்போ நம்ம வறுக்க ரெடி பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சமையல் எண்ணெய் வந்து நல்லா வறுக்கிற அளவுக்கு டீப் ஃப்ரை பண்ணுற அளவுக்கு நல்லா வந்து இந்த மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா ஆட் பண்ணுங்கள். நல்லா எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் இதை ஆட் பண்ணிங்கன்னா சீக்கிரமாகவே நமக்கு வறுபட்டுரும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த மாதிரி கோல்டன் ப்ரௌன் வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒன்று ஒன்றா எடுத்து வச்சுக்கோங்க. இந்த ரெசிபியை பொறுத்த வரைக்கும் நமக்கு சக்கரை பாகு பதம் அதெல்லாம் பார்க்கணுன்னு அவசியம் இல்லை. அதே சமயம் சீக்கிரமாகவும் பண்ணிக்கலாம். இதை வந்து நீங்கள் ஒரு நல்ல கண்டெய்னரில் வச்சிங்கன்னா நீங்கள் ஒரு மாதம் வரைக்கும் நீங்கள் வச்சு சாப்பிட்டுக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.